கையருகே உங்களையும் கட்டாய் வர அழைப்போம் என்று அந்த மக்களுக்கு இயம்ப அவர் விலக உந்து செய்யாவாவி முடகோங்க உடனுமே கூட்ட பாடையோடு கொக்கரித்தே துடியாய் கூட்ட பாடையோடு கொக்கரித்தே துடியாய் சாட்டை வேறை போலே சாடி வந்தான் கவுடனோ சூழ படையை சூதானமா நிறுத்தி வேழம்பலரேவி வெடியாயுதத்துடனே வந்து வாழைந்தாரே வைகுண்டர் வாழ்வதியே சிந்தைக்கு உயிரான ஸ்ரீபல்பநாபருமே கவிழ்ந்தபதி வாசலிலே கட்டியலின் மேலிருக்க அவிழ்ந்த துணியோடு அவரிருக்கும் மாயமதை அறியாமலே நீச அணிவகுத்து தன்படையை குறியா வேடிக்காவே கூட்டமதில் நுழைந்து தந்தையாகிய நாராயணமூர்த்தியிடம் வைகுண்ட பரம்பொருள் விஞ்சைகள் பெற்று பண்டு இருந்த தலத்தினே வந்திருந்து இருந்தனர் விஞ்சை பெற்று இருபுறம் முனிவர் சூழ பொருந்திடும் கமலமாது பூரண மதுவாய் நிற்க கரிந்திடும் நீசப்பாவிகள் கயிறுவாள் வெடிகள் சூலம் புரிந்தவன் கோட்டி செய்து எம்பெருமானை சிறைபிடிப்பதற்காக சுவாமி தோப்பை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கின்ற படைகளை எம்பெருமான் அறிந்து அவர் அருகில நின்ற மக்களை பார்த்து ஐயா சொல்வார்கள், மக்களே, முப்படியே உள்ள முறைநூற்படியாலே நான் தந்தையிடத்திலே பெற்ற உபதேசத்தின் பிரகாரம் இந்த நீச பாவிகள் எல்லாம் என்னை பிடிப்பதற்காக வருகின்றார்கள். ஆகவே மக்களே, நீங்கள் எல்லாம் சற்று முறையாமல் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள் என்று மக்களை எம்பெருமான் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வேளையிலே நீச பாவிகள் எம்பெருமானை சிறைபிடிப்பதற்காக சுவாமி தோப்பை நோக்கி வருகின்றார்கள். சுவாமி தோப்பை வந்தடைகின்றார்கள். அங்கே ஐயாவை சூழ்ந்து அதிகமான மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். படை வருவதை அறிந்த மக்கள் ஆங்காங்கு ஒதுங்கி ஓடுகின்றார்கள். அப்போதுதான் பொருதியாக இருந்த சான்றோர் மக்கள் பார்க்கின்றார்கள், ஆகா, நாம இத்தனை காலமும் அமைதியாக இருந்தோம், நீச பாவிகள் நம்மை படுத்திய கொடுமைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டோம். இனி நாமல் இப்படி இருக்கக்கூடாது. நமக்கு உதவி புரிய வந்த வைகுண்டரை, நம்முடைய தந்தையை பிடிப்பதற்காக நீச மன்னர்கள் வருகின்றார்கள். அவர்களை இரண்டில் ஒன்று பார்த்துவிட வேண்டும். ஆளுக்கு ஒருவனா ஆவானோ நீசனெல்லாம் தூளுபோலாக்க என்று துடியா எழுந்திருந்தார். ஆளுக்கு ஒருவனா ஆவானோ நீசனெல்லாம் தூளுபோல் ஆக்க என்று அந்த சான்றோர் மக்கள் சீறு கொண்டு சினங்கொண்டு ஆடை மிக இறக்கி உல்லாசத்தை தொங்கலிட்டு படைதிரளாக சான்றோர் மக்கள் பண்பாக அந்த படைகளை எதிர்த்து நிற்கின்றார்கள். எதிர்த்து நின்ற சான்றோர் மக்களை பார்த்து எம்பெருமான் சொல்லுகின்றார்கள், பொதிக்கென்ற கோபமதை
கோபமதை
புத்திதானே தானடக்கி பொறுத்து இருந்தவரே
இருந்தவரே
பெரியோராகுமக்கா, அறுத்திட என்றாலே
என்றாலே
அபூர்வமோ எந்தனுக்கு. வம்பு செய்வதை பார்த்து வாதைக்க வந்தேன் அக்கூலத்தை. பொறுத்து இருந்தவரே பெரியோர ஆகுமக்கா, அறுத்திட என்றால் அபூர்வமோ எந்தனுக்கு. மக்களை பொறுத்து இருங்கள். வம்பு செய்வதை பார்த்து வதக்க வந்தேன் அக்குலத்தை. எவனவன் என்ன குற்றம் செய்கின்றான், அத்தக்கவாறு வாழ்வு கொடுப்பதற்காக நான் வைகுண்டம் இந்த உலகத்திலே வந்திருக்கின்றேன். எனவேதான் ஐயா சொல்லுவார்களே, சிந்தி கிடக்குமை
கிடக்குமை
பந்து முடிந்து விட்டால்
முடிந்து
சீமை அடைந்து போமே
தீமை அழிந்து போமே.
சிவனே ஐயா.
கைதட்டும் பொழுதோ
கைதட்டும் பொழுதோ
கண் சிமிட்டும் நேரமோ
கண்சிமிட்டும் நேரமோ
கலியை இருப்பதெல்லாம்
கலியன் இருப்பதெல்லாம்
சிவனே ஐயா. அறுத்திட என்றால் அபூர்வமோ எந்தனுக்கு? மக்களே, வம்பு செய்வதை பார்த்து வதைக்க வந்தேன் அக்குலத்தை. கைதட்டும் பொழுதோ கண் சிமிட்டும் நேரமோ கலியன் இருப்பதெல்லாம் சிவனே ஐயா. சிந்தி கிடக்கும் மயிர் பந்து முடிந்துவிட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா என்று சொல்வார்கள். எனவே நான் இவர்களையெல்லாம் அறுத்திட என்றால் இக்கணமே இந்நொடிப்பொழுதிலே நான் இவர்களையெல்லாம் அழித்து விடுவேன். இவர்களை தேர்ந்தெடுத்து நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அவனவன் செய்யும் குற்றம் ஆண்டி நான் அறிவேன் என்று சொல்வார்கள். எம்பெருமான் சொல்வார்கள், மக்களே நீங்கள் எல்லாம் உற்பனமாறிந்தோர் ஒதுங்கி இருங்கோ என்று சொல்வார்கள். நான் இவனை அழிக்க வந்திருக்கின்றேன், எனவே மக்களை நீங்கள் எல்லாம் அமைதியாக ஒதுங்கிருங்கோ என்று அவர்களை பார்த்து சொல்லிவிட்டு, செடிகளைத்து என் மக்களே
என் மக்களே,
நான் தெளிந்த முயல் பிடிக்க வாரே. அதிகமுள்ள வெடிகள் கொண்டு
வெடிகள் கொண்டு
நாம் அமைத்து வைத்து எடுத்திடுவேன். கண்ணு மக்கா நீங்கள் எல்லாம்
நீங்கள் எல்லாம்
கருத்தோடு இருந்திடுங்கோ. செடிகளைத்து என் மக்களே நான் தெளிந்த முயல் பிடிக்க வாரேன். அதிகமுள்ள வெடிகள் கொண்டு நான் அமைத்து வைத்து எடுத்திடுவேன். நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நான் இந்த உலகத்திலே வந்திருக்கின்றேன். சாஸ்திர நூல் சரிவத்த பேர்களுக்கு உபகாரம் செய்ய வந்திருக்கின்றேன். அன்பு, பொறுமை, தியாகம், நற்பண்பு, ஒழுக்கம், மானம் இவைகளோடு எவர்கள் வாழுகின்றார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ள நான் வல்லாத்தான் வைகுண்டம் வந்திருக்கின்றேன். மக்களே, நீங்கள் எல்லாம் உறுதியாக இருங்கள், அன்பாயிருங்கள் என்று அந்த மக்களுக்கு உபதேசித்தார்கள். அவ்வாறே மக்களும் ஐயா சொல்லிவிட்டாரே, நாம் என்ன செய்வது என்று தலைகுனிந்து அப்படியே தன்னுடைய கைகளை கடித்துக் கொண்டு ஒதுங்கி நிற்கின்றார்கள்.
நீசன் மகிழ்ந்து எதிர்பாரே காணோம் என்று பாச காயிறு கொண்டு பரமன் வைகுண்டரையும் கட்டி இறுக்கியல்லோ கைவெடியால் தான் இடித்து கெட்டி இறுக்கியல்லோ கீழே போட்டு மிதித்து தலைமுடியை தான் பிடித்து தாறு மாறாய் இழுத்து குலைய குலைத்தது போல் குண்டரை தான் அழைத்து குண்டியிலே குத்தி குனிய விடுவான் ஒருத்தன் நொண்டியோ என்று வெளியிலே குத்திடுவான். வெடிபுடங்கால் சுவாமி மேலெல்லாம் தான் அடித்து அடிபுடங்கு கொண்டு அடித்தடித்து தான் இழுப்பான். சாணாருக்காக சமைந்தாய சுவாமி என்று வானாளே வைப்பாமோ மண்டி பதனிக்கார. பனையேறி சுவாபம் பட்டதில்லை என்று சொல்லி அனைவோரையும் வருந்தி ஆபரணம் தேடவென்றோ சுமைந்தாய் நீ சுவாமி என்று சாணாவானையாறி பனை சிறங்கு என்னோ
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா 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 ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் சொன்னதை ஒன்று கேட்டு சொன்னதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சிறப்பா இருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்கணும்.
புத்தி தெரியலே. உனை சுவாமி என்றால் ஒருவருக்கும் ஏறாதே ஆளான ஆளோ நீ ஆளில் சிறியவனாய். ஆளான ஆளோ நீ ஆளில் சிறியவனாய் தாழ கிடந்து சுவாமி என்று வந்தாய் நீ.
நாராயண சுவாமி நான் என்றது நீயோ, வாரணத்தின் காலில் கட்டி பட்டுவோம் பாரு என்பான். உன்னோடு நின்றவர்கள் உன்னை அடிக்கையிலே என்னோடு வந்து என்னவென்று கேட்கலையே. அந்த கூட்டத்துக்குள்ளே நீச பாவிகள் சாட்டை கொண்டு தாறுமாறாக அடிக்கின்றார்கள். மக்களும் அவ்வாறே அடியை வாங்கிக் கொண்டு அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். எம்பெருமான் ஆறுகால் கட்டினில் ஐயா அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவிழ்ந்த துணியோடு அவர் இருக்கும் உபாயம் அதை அறியாமல் நீச பாவிகள் ஐயாவை ஓடி வந்து பிடித்தார்கள். பிடித்து கையை பின்னை வைத்து கட்டி இறுக்கி பாச கயிறு கொண்டு பரமன் வைகுண்டரையும் கட்டியிருக்கிறார்கள். தன்னுடைய கைவெடியால் எடுத்து ஐயா வைகுண்டரை கீழே போட்டு மிதித்தார்கள் பாவிகள். ஆகா, சொன்னால் இந்த உலகமே தாங்காது. அவ்வளவு கொடுமைகளை ஐயாவை படுத்தினான். தலைமுடியை பிடித்து தாறுமாறாக இழுத்து குலையை குலைத்தது போல் குண்டரை தானடித்தான் பாவிகள். குண்டியிலே ஒருவன் கோல் கொண்டு குத்திடுவான், நொண்டியோ என்று எம்பெருமானை நெளியிலே குத்திடுவான். இத்தனை வேதனைகள் எம்பெருமானை செய்தார்கள். அப்போதுதான் ஐயா சொல்லுவார்கள், கூட்டிய கையை சேர்த்து கட்டியை காயிற்றே நான் கொலுசென்று நினைத்தேனே சிவனே ஐயா.